தாத்தாவும் பேரனும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பேரன் சொல்கிறான், இந்த உலகத்தை பற்றி எப்படி தாத்தா நம்ம எல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி தாத்தாட்ட கேட்குறான். அப்போ தாத்தா, இரு உனக்கு நான் விவரம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகம் பார்க்குற கண்ணாடி பெருசு பெருசாக எடுத்துகிட்டு வந்து ஒரு சிறிய அறையாக உருவாக்குறாரு. உருவாக்கி நீ கோவத்தோடு இப்போ அந்த அறைக்குள்ளே போ அப்படிங்கிறார். அந்த கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடி அறைக்குள்ளே இந்த பேரன் போகிறான். கோவத்தோடு போன உடனே சுற்றி சுற்றி பார்த்தாலும் அவன் முகம் கோவமாக தெரியுது. அவன் வெளியே வந்துடுறான். தாத்தா கோவமாக தெரியுது தாத்தா முகமெல்லாம்னு. திருப்பி உள்ளே போ, சிரிச்ச முகத்தோட போன்னு தாத்தா சொல்கிறாரு. அவன் சிரிச்ச முகத்தோடு அந்த கண்ணாடி அறைக்குள்ளே போகிறான். முகத்தில் அந்த சிரிச்ச முகமாக தெரியுது. வெளியே வந்தவொடனே சிரிச்ச முகமாக தெரியுது தாத்தா அப்படிங்கிறான். இந்த உலகம் கண்ணாடி மாதிரி, நம்ம என்ன பண்ணுறோமோ அதைத்தான் திருப்பி பிரதிபலிக்கும். அப்போ மக்கள் வந்து வெளியில் நீ பழகும்போது மக்கள்கிட்ட நம்ம கோபமாக பழகணும்னா அவங்களும் கோபமாக தான் பேசுவாங்க, பழகுவாங்க. நீ அன்போடையும் சேவை மனப்பான்மையோடையும் எல்லார்ட்டையும் அணுகுனீன்னா அவங்க நமக்கு திரும்பவும் அன்போட மரியாதையோடு செய்வாங்க. நம்ம உலகத்தில் இருக்கிற மக்களை நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கணும்னு தாத்தா சொல்கிறாரு.